வணக்கம். VHP news செய்திகளில் ஆன்மீக மற்றும் அரசியல் செய்திகளுக்காக.
விநாயகர் சதுர்த்தி விழாவில் பங்கேற்கிறீங்க. அது குறிப்பாக வந்து தென் தமிழ்நாட்டில் மதுரையில் பங்கேற்கிறீங்க, இந்து மக்கள் கட்சி நடத்தக்கூடிய விழாக்களில் பங்கேற்கிறீங்க, அது இலங்கை பிரதிநிதியாக பங்கேற்கிறீங்க, இந்த அனுபவம் எப்படி இருக்கு?
குறிப்பாக கடந்த 12 வருடங்களுக்கு இருக்கும் என்று நினைக்கின்றேன். 12 வருடங்களுக்கு மேலாக நான் தமிழகத்திலே நடைபெறுகின்ற விநாயகர் சதுர்த்தி நிகழ்வில் பல நிகழ்வில் நான் கலந்து கொண்டு வருகின்றேன். ஆரம்பத்திலே சிவசேனா நிகழ்வுகளிலும் கலந்து கொண்டேன். இந்து மக்கள் கட்சியின் நிகழ்வில் தொடர்ச்சியாக கலந்து கொண்டு வருகின்றேன் ஒவ்வொரு வருடமும். குறிப்பாக மதுரையிலே அண்ணன் சோலைக்கண்ணன் மதுரை மாவட்ட இந்து மக்கள் கட்சியின் தலைவர் அவர்களின் அழைப்பின் பேரிலே நான் தொடர்ச்சியாக இந்த விநாயகர் சதுர்த்தி நிகழ்விலே கலந்து கொள்வதையிட்டு மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். அவர் ஒவ்வொரு வருடமும் எனக்கு அதற்கான அழைப்பை அனுப்புவார். அவர் அதற்கான ஏற்பாடுகளை செய்வார். நான் வந்து அந்த நிகழ்வில் கலந்து கொள்வதோடு அவருடைய ஏற்பாட்டில் ஏனைய பகுதிகளில், தமிழகத்தின் ஏனைய பகுதிகளில் நடைபெறுகின்ற இந்து மக்கள் கட்சியின் விநாயகர் சதுர்த்தி ஊர்வல நிகழ்விலும் நான் கலந்து கொண்டு வருகிறேன்.
இலங்கை பிரதிநிதியாக வந்து தமிழ்நாட்டில் வந்து அது மதுரையில் குறிப்பாக கலந்துக்கிறீங்க. இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவில் மாத்திரம் பங்கேற்பதற்கான காரணம் என்ன?
குறிப்பாக விநாயகர் என்பவர் முழுமுதற் கடவுள். விநாயகரை முன்னிறுத்தி சகல விடயங்களுக்கும் முதற்கடவுளாக அவரைத்தான் நாங்கள் வழிபட வேண்டும். அதே நேரத்தில் இலங்கை நாட்டிலே நான் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், நான் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கும்போது கூட வந்தேன். இப்போது முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினராக வந்திருக்கிறேன். ஆனாலும் நான் இலங்கையிலே இலங்கை இந்து இளைஞர் பேரவையில துணைத் தலைவராக இருக்கின்றேன். அதேபோல் மட்டக்களப்பு மாவட்ட இந்து இளைஞர் பேரவையில தலைவராக இருக்கின்றேன். அதே போன்று கிழக்கு மாகாண இந்து ஒன்றியத்தின் தலைவராக இருக்கிறேன். பல இந்து அமைப்புகளின் தலைவராக இருக்கிறேன். கடந்த பல வருடங்களாக விஸ்வ இந்து பரிஷத்தின் இலங்கைக்கான அரசியல் பிரதிநிதியாகவும் இருக்கிறேன். இந்த வகையிலே இந்து சமய ரீதியாக அழைக்கப்படுகின்ற நிகழ்வுகளில் நான் முக்கியமாக முன்னிறுத்தி கலந்து கொள்வது எனது வழமையான செயற்பாடாகும்.
இலங்கையில் இந்த மாதிரி நிகழ்வு எதுவும் நடப்பதில்லையா?
இலங்கையை பொறுத்தவரையிலே இலங்கையிலே விநாயகர் சதுர்த்தி என்பது ஒரு பூசை முறையாகவும் விரதங்களாகவுமே அனுஷ்டிக்கப்படுகின்றது. சகல ஆலயங்களிலும் விநாயகர் சதுர்த்தி அன்று விநாயகர் வழிபாடுகளும் பூஜைகளும் நடைபெறும். ஆனால் விநாயகரை ஊர்வலமாக கொண்டு வருகின்ற நிகழ்வு, அவரை ஊர்வலமாக கொண்டு வந்து விநாயகர் உருவங்களை நீர்நிலைகளிலே கரைக்கின்ற நிகழ்வு இந்திய நாட்டிலே தான் நடைபெறுகின்றது, இலங்கை நாட்டில் இல்லை. அது என்ன காரணம் என்றால், இந்திய நாட்டிலே வெள்ளைக்காரன் ஆட்சி காலத்தில், ஆங்கிலேயர் ஆட்சி காலத்திலே மக்கள், இந்து மக்களை ஒன்று சேர்ப்பதற்காக மேற்கொள்ளப்பட்ட ஒரு நடவடிக்கை இந்த ஆன்மீக நடவடிக்கையாக அது மலர்ந்திருக்கின்றது. அதனால் அவர்கள் இந்த விநாயகர் சதுர்த்தி நிகழ்விலே விநாயகர் ஊர்வலங்களை நடாத்தி ஆன்மீக ரீதியான எழுச்சியை ஏற்படுத்துவதோடு அந்த விநாயகர் விக்கிரகத்தை நீர்நிலைகளிலே கரைக்கின்ற செயற்பாடும் நடாத்தப்பட்டு வருகிறது. இது இலங்கையிலே தற்போது ஒரு சில இடங்களில் இந்தியாவில் இருந்து பார்த்தபடியினால் நடத்த முற்படுகிறார்கள்.
இந்த நிகழ்ச்சிக்கு எத்தனை முன்னாடி வந்தீங்க.
நேற்றைய தினம்தான் நான் இங்கு வருகை தந்திருக்கின்றேன். நாளை தினம், நாளை மறுநாளில் நடைபெறுகின்ற விநாயகர் விக்கிரகங்கள் கரைக்கின்ற நிகழ்வுகளிலும் நான் இந்து மக்கள் கட்சியின் நிகழ்வில் கலந்து கொள்ள இருக்கின்றேன். அதற்கான சகல ஏற்பாடுகளையும் மதுரை மாவட்ட இந்து மக்கள் கட்சியின் கௌரவ தலைவர் அண்ணன் சோலைக்கண்ணன் அவர்கள் மேற்கொண்டு வருகின்றார்.
நீங்க மாத்திரம்தான் பங்கேற்கிறீங்களா, இல்லை உடன் உங்களோட இலங்கையிலிருந்து இலங்கை பிரதிநிதியா யார் இதுல பங்கேற்கிறாங்க?
கடந்த காலங்களில் சென்ற வருடம் இலங்கையின் பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் என்னோடு கலந்து கொண்டார்கள். இவ்வருடத்திலே அவரை நான் அழைத்திருந்தேன். ஆனால் அவர் அவசரமாக லண்டன் பிரயாணம் செய்ய வேண்டிய நிலைமை இருந்தபடியினால் அவர் லண்டனுக்கு சென்றிருக்கின்றார். அல்லாவிடில் அவரும் என்னோடு இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருப்பார். அவர் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்.
இலங்கை பிரதிநிதியா விநாயகர் சதுர்த்தி விழாவில் பங்கேற்க VHP news சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். உங்களுடைய பேர் சொல்லுங்க.
நான் சீனித்தம்பி யோகேஸ்வரன், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், மட்டக்களப்பு மாவட்டம், இலங்கை.
வணக்கம். VHP news செய்திகள். இத்துடன் VHP news செய்திகள் நிறைவடைந்தது.